நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போது ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போது ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போலிருந்து ஓடு. அப்பா சூரிய பகவானே, இந்த தொழில் என்னோட போயிருமா, இல்ல என் மயன் எடுத்து நடத்துவான் என்ன எப்படின்னு தெரியல. பேரு தான் பெத்த பேரு, ஜெயந்திபுரம் பாண்டி, ஜெயந்திபுரம் பாண்டி. அந்த பேரை வச்சு என்னப்பா பண்றது? வேற தொழில் எனக்கு தெரியாதுப்பா, யாரையாவது கண்ணுல காட்டுப்பா. இந்த தொழிலை விட்டு வேற தொழிலே எனக்கு தெரியாதுப்பா.
லேட் ஆச்சு, நான் தான் முதல்ல போவேன். அப்பா கிட்ட ஒரு ரூபா வாங்கி ஸ்கூலுக்கு போய் மாங்காய் சாப்பிடுவேன்.
கண்ணாடி கூட எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. அப்பா கிட்ட நான் தான் முத போவேன்.
வா போவோம், அப்பா கிட்ட ஸ்கூலுக்கு காசு வாங்கிட்டு போவோம் வா.
காலகாலத்துல ஒரு வேலையை போய் பார்க்க வேண்டியதானடா, செல்லையே நோண்டிக்கிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும். ஏன்டா சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டியா நீ?
இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு பார்த்துக்கிட்டு இருக்கியே, நீ முதல்ல வேலைக்கு போப்பா. என்னைய சொல்ற, நீ எல்லாம் ஒரு பொழப்பு பார்க்கறேன்னு சொல்லிட்டு இருக்கே, என்னைய பத்தி பேசிக்கிட்டு இருக்கே, நீ முதல்ல ஒழுங்கா பொழப்பு பார்க்கறியா? ஏப்பா அவன் அவன் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னா கொய்க்கால் கூட அந்த கூட என்ன பண்ணிக்கிட்டே இருக்கேப்பா. போய் வேலைக்கு பாருப்பா. நான் நாளைக்கு என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்றேன்ப்பா, போய் வேலையை பாருப்பா.
மூணு பிள்ளை பெத்தேன், நீ இப்படி வருவேன்னு கனவா கண்டேன்.
ஏ வரியா இல்லையா? படத்துக்கு டைம் ஆச்சியா, வாயா, கிளம்ப போறியா?
நம்ம தெருவில் அங்கே மாரியாத்தா சாமி கும்பிட்றாங்கய்யா. ஏன்னா அங்கே டான்ஸு இந்த கச்சேரி இதெல்லாம் கேட்டாங்க. அந்த அங்கே ஜெயந்தபுரத்தில் பாண்டின்னு ஒரு ஆள் இருக்காப்லையா, அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அதை பேசிட்டு வருமா? ஃப்ரீயா இருக்கியாப்பா?
ஃப்ரீயாக தான் இருக்கேன்.
ஃப்ரீயா தான் இருக்கீங்களா? போயிட்டு வந்துடுவோமா? இல்லை வேற வேலை இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப போகக்கூடாது, போமா?
சரியா.
சரி,
படத்துக்கு வரேன் படத்துக்கு வரேன் ஐயா ஒருத்தன் ஆளவே காணுமே, நம்மளாம் போய் பார்ப்போம்யா.
ஆ சரி வா போவோம்.
அப்பா ஸ்கூலுக்கு போகணும்பா, காசு கொடுங்கப்பா, மாங்காய் வாங்கணும்.
ஒரு பேப்பராதமா இருக்கு. அப்பா பத்தி தெரியாம மூணு மாசமா வேலையே கிடையாது, என்ன பண்றது?
அதுதான் தெரியல.
ஐயாப்பா எங்க கொடுப்பா எங்களுக்கு.
யாரோ கிராக்கிக்காரங்க வர்ற மாதிரி இருக்கு. வந்தாங்கன்னா எனக்கு அட்வான்ஸ் போடுவாங்க. அட்வான்ஸ் போட்டாங்கன்னா உங்களுக்கு நான் அந்த ஒரு ரூபா தர்றேன், சரியா? ஒதுங்கி போய் நில்லுங்க, போங்க. கிராக்கி ஆ வானே, வாங்க வாங்க.
அண்ணே வணக்கம்ண்ணே. வணக்கம் அண்ணே, வணக்கம்ண்ணே. ஆஹ் அதாவது நம்ம தெருவில் திருவிழா நடக்குதுண்ணே, மாரியாத்தா திருவிழா. இந்த குதிரை, இந்த மயிலாட்டம், குயிலாட்டம் அதெல்லாம் ஆடுவீங்கண்ணே. அதெல்லாம் நம்ம கோயிலை வந்து நல்லபடியா பண்ணி கொடுங்கண்ணே. ஆமாண்ணே, போன வருஷம் வேற ஆளை கூப்பிட்டு உழப்பி விட்டாங்க. அதனால இந்த வாட்டி மயிலாட்டம், இந்த குதிரை அதெல்லாம் வச்சு நல்லா ஆடுவாரு ஜெயந்தபுரத்து பாண்டின்னு சொன்னாங்க. அதான் பேசி பேச வந்தோம்ண்ணே.
பண்ணிடுவோம்ண்ணே, சூப்பரா பண்ணிடுவோம். காசுக்காகலாம் இல்லைண்ணே, இந்த நாட்டுப்புற கலை வந்து அழியக்கூடாதுண்ணே, அதுக்காண்டி தானே.
அண்ணே அட்வான்ஸ் அட்வான்ஸு அட்வான்ஸ் இதுக்கு எவ்வளோண்ணே?
ஏய் வாயா சொல்றேன், வாயா வாயா
அண்ணே இருங்க இருங்க, அட்வான்ஸ் அண்ணே ஆடுறதுக்கு எவ்வளோண்ணே கேட்பீங்க? ஏண்ணே
வாயா சொல்றேன் வாயா.
அண்ணே என்ன பண்ணி என்ன
வாண்ணே வாண்ணே.
அண்ணே கோச்சுக்கிறாங்கண்ணே, ஒரு ஒன்றை சொல்ல நாம ஒன்று சொல்ல கோச்சுக்கிறாங்கண்ணே. அண்ணே இந்தாங்கண்ணே, அண்ணே ஒரு அட்வான்ஸ் வச்சுக்கண்ணே, பிடிங்க.
சரி, சரி கொடுங்க. அந்த கருப்பன் தான் தோண. டேய், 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 டேய்.
சரி சரி, அந்த கருப்பையன் தான் சொன்னேன், அந்த கருப்பையன் தான் சொன்னேன். எங்க அப்பா மாதிரி எவனாச்சும் இந்த மதுரை கோட்டையில ஆட சொல்லி பார்ப்போம். இந்த கருப்பையன் தான் சொன்னேன். எங்க இந்த மதுரையில எங்க அப்பா மாதிரி ஆட சொல்லி பார்ப்போம்.
டேய், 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 டேய்.
மதுரைக்குள்ள எவனாச்சும் கொய்க்காலாட்டம் குதிரை ஆட்டம் எவனாச்சும் ஆடுவானா எங்க அப்பனை மாதிரி?
டேய், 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 டேய்.
இந்த கருப்பையன் தான் சொன்னேன். கையனு.
காசை குடுத்துட்டு போடா.